வந்து ரொம்ப பெஸ்டான ஒரு நாளா இருக்குது. ஸோ அதுக்கான ரீசன் வந்து நாம பார்க்க போறீங்க. ஓகே, நேத்து இன்னைக்கு இன்னைக்கு மார்னிங்ல இருந்து நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம், உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, உங்களுக்கு வந்து நம்ம நிறைய விஷயம் செய்ய போறோம், அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்ட்டு நிறைய விஷயம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஸோ நீங்க யோசிச்சிருப்பீங்க, என்னடா பண்றாங்க டீம்ல, என்னதான் நடக்குது, நமக்கு அப்படி டீமால என்ன செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்க யோசிச்சு கொண்டிருப்பீங்க. ஸோ நம்ம எல்லாருமே உங்களை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு, இப்ப இங்கனைக்கு நானும் இன்கம் எடுத்துட்டேன், இங்கனைக்கு இருக்கிற கம்பெனி ஃபவுண்டரா இருக்கட்டும், கோ ஃபவுண்டரா இருக்கட்டும், இதுல வந்து டீம் லீடர்ஸா இருக்கட்டும், அந்த எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டா இன்கம் எடுத்துட்டாங்க. இப்ப நாங்க மட்டும் இன்கம் எடுத்து சரியா இல்ல தானே, எங்களை நம்பித்தான் நீங்க எல்லாருமே ஜாயின் ஆகி இருக்கீங்க. இப்ப உங்களையும் நாம வந்து இன்கம் எடுக்க வைக்கணும் தானே. உங்களை இன்கம் எடுக்க வைக்கிறதுக்காக நாங்க நிறைய வாய்ஸ் நோட் போட்டாலும் நிறைய ஜூம் செஞ்சாலும் நீங்க என்ன பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டா அது சம்திங் ஏதோ ஒரு பெரியர் ஒன்று உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு சில தகுதிகள், உங்களுக்கு சில தகமைகள், உங்களுக்கான சில பதவிகளை வந்து நாங்க கொடுக்க போறோம். நல்லா ஒர்க் பண்ற பர்சனுக்கு வந்து உங்களை ஊக்குவிக்கும் முகமாக நிறைய விஷயம் வந்து நாங்க செய்ய போறோம். அது இது அதுல வந்து இதுவும் ஒரு இது வந்து இது வந்து ஒரு சின்ன ஒரு பார்ட்டா இருக்குது. ஸோ அப்படி நாங்க எல்லாருமே ரைஸ் ட்ரிபிள் மேனேஜ்மெண்ட் டீம்ல உள்ள எல்லாருமே இணைந்து செயற்பட்டு உங்களுக்காக நாங்க வந்து ப்ரெசென்ட் பண்ற விஷயம் தான் level up boost promotion. So இந்த ப்ரொமோஷனை கிரியேட் பண்றதுக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உண்மைக்குமே நிறைய திங்க் பண்ணி நம்ம க நம்மளோட கம்பெனியில ஜாயின் ஆகுற ஒரு சிங்கிள் பர்சன் கூட இன்கம் எடுக்காம இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப திங்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து இந்த விஷயத்த கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னுக்கு நான் சொல்றேன், எனக்கு தெரியாது இந்த லெவல பூஸ்ட்ல இந்த ப்ரொமோஷன் வந்து எத்தனை பேர் வந்து வின் பண்ண போறீங்க, இதுல இருக்கிற கிஃப்டை நீங்க எத்தனை பேர் வின் பண்ண போறீங்க, அது மட்டும் இல்ல எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இது எல்லாத்தையுமே நீங்க வின் பண்ணணுமா இருந்தா இது என்ன விஷயம்னு நீங்க ஃபுல்லா பார்த்துக்கொள்ளணும். அப்படி நீங்க ஃபுல்லா பார்க்க வேண்டும் என்று சொன்னா இந்த ஜூம்ல ஜூம்ல நீங்க எண்டு வரைக்கும் இருக்கணும். ஸோ அதனால நான் சொல்ற ஒரு விஷயம், இப்ப வந்து செவனுக்கு வந்து இந்த மீட்டிங் ஸ்டார்ட் ஆகுனுச்சு, மேபி ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல இந்த ஜூம் செஷன் வந்து எண்ட் ஆகுனுச்சு அப்படின்னு சொன்னா நீங்க தயவு செஞ்சு அகைன் இதே லிங்க்ல நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி வாங்க. அப்படி வரும்பொழுது நீங்க வந்து ஃபுல்லா இது சம்பந்தமான டீட்டெயில் எடுத்துக்கொள்ளலாம். ஓகேயா? ஓகே, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து லெவல் அப் பூஸ்ட் ப்ரொமோஷன் அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து நாங்க பத்து டைட்டில் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். பத்து வகையில உங்களுக்கு வந்து சில ப்ரொமோஷனை தரலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த வகையில இப்ப வந்து நான் உங்களுக்கு பேசிக்கா இருக்கிற ஒரு அஞ்சு டைட்டில் அச்சீவ்மெண்ட் வந்து நான் வந்து உங்களுக்கு செலக்ட் பண்றேன். ஓகே, ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு இப்ப தாரேன். இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஓகே, இதுல உங்களுக்கு நீங்க எடுத்துக்கொள்ள போகக்கூடிய முதலாவது உங்களுக்கு கிடைக்கிற முதல் அவார்ட், உங்களுக்கு கிடைக்கிற முதல் போஸ்ட் என்னன்னு கேட்டா promotion number one rising star. அதாவது ரைஸ் ட்ரிபிள் கம்பெனில நீங்க வந்து ஒரு ரைசிங் ஸ்டாரா இருக்க போறீங்க. அப்படி நீங்க இருக்க வேணும்னு சொன்னா இந்த போஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே கிடை- கிடைக்க போறது இல்லை. ஓப்பனா நான் சொல்லிடுறேன், சரியா? எல்லாத்துக்குமே இந்த போஸ்ட் வந்து கிடைக்க போறது இல்லை. இன்னைக்கு நான் சொல்றது வந்து rise rising star, blooming star, executive star, இந்த மாதிரி அஞ்சு விஷயங்கள் வந்து நம்ம உங்களுக்கு செய்ய போறோம். இதுல நீங்க எத்தனை பேர் இதை அச்சீவ்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னு தெரியாது. ஆனா அச்சீவ்மெண்ட் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய, நீங்க நினைச்சு பார்க்காத அளவு மிகப்பெரிய ட்விஸ்ட், நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ நீங்க நம்மளுடைய கம்பெனில, அதாவது ரைஸ், இப்ப ஒரு கம்பெனில வந்து இப்ப என்னது விபி இருப்பாங்க, விஐபி இருப்பாங்க, அம்பாசிடர் இருப்பாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு தானே. அந்த மாதிரி நீங்களும் நம்மளோட கம்பெனில ஒரு மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு போஸ்ட்டுக்கு வரணும். இல்லாட்டி கம்பெனில நீங்க ந- ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் ஆகணும், கம்பெனில இருக்கிற அடுத்தடுத்த போஸ்ட்டை நீங்க வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரைசிங் ஸ்டார், அந்த ஸ்டாரை வந்து நீங்க எடுக்கணும். ஓகேயா? ஸோ இப்படி நீங்க ஒரு நாலு ஸ்டார் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா தான் உங்களுக்கு வந்து அதுக்கு பிறகு பெரிய ஒரு பதவி ஒன்று இருக்குது. நீங்களும் நம்முடைய கம்பெனில ஒரு ரைசிங் ஸ்டார் ஆக வேண்டும் என்று சொன்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இப்ப நீங்க எல்லாருமே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி தானே இருக்கீங்க. பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாதவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஸ்டார்ட் பண்ணிருக்கிறவங்க பாத்தீங்கன்னா சொன்னா நீங்க வியாபாரத்துல இணைஞ்சு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு அஞ்சு தடவை இன்கம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க நம்மட கம்பெனில ரைசிங் ஸ்டார் அப்படின்ற தகுதியை வந்து பெறுவீங்க. புரியுதா? இப்ப நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, ஸ்டார்ட் பண்ணி அஹ், முதலாவது இன்கம், இரண்டாவது இன்கம், இப்படி அஞ்சு தடவை இன்கம் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து கம்பெனி ரைசிங் ஸ்டார் அப்படின்ற ஒரு ப்ரொமோஷன் தருவாங்க. இந்த ப்ரொமோஷனுக்கு கம்பெனி சைட்ல இருந்து உங்களுக்கு என்ன தருவாங்க அப்படின்ற விஷயம் இன்னும் கொஞ்ச நேரத்தால நம்ம வந்து உங்களுக்கு தருவோம். ஓகேயா? இப்ப நீங்க முடிவு பண்ணி உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன, நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஸ்டார்ட் பண்ணி இப்ப இன்கம் எடுத்துக்கொண்டிருக்கீங்க, குயிக்கா இன்கம் எடுத்து, ஓகேயா? இன்னும் நம்முடைய கம்பெனில ரைசிங் ஸ்டார் வந்து அஹ் அவ்வளோ பெரிய அ- அவ்வளோ பெரிய க்ரௌட் ஒன்று இல்லை. ஒரு மூன்று நாலு அஞ்சு ரைசிங் ஸ்டார்ஸ் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு வர்ற காலத்துல நம்ம வந்து ஒரு கிஃப்ட் செரமனி வந்து பிரைஸ் செரமனி அப்படி வந்து நம்ம செய்யலாம். ஸோ உங்களுக்கு வந்து நீங்க வந்து இப்போ நீங்களும் ஒரு ரைசிங் ஸ்டார் அப்படின்ற டைட்டிலை வந்து நீங்க வின் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களை நிறைய நம்மளுடைய டீம் ஆட்களுக்கு முன்னுக்கு அஹ் இந்த மாதிரி ஒரு ஜூம் ஒன்று அரேஞ்ச்மெண்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு அவ- இது ஒன்று ரெடி பண்ணி உங்களை வந்து ரைசிங் ஸ்டார் அப்படின்ற ஒரு ப்ரொமோஷனை வந்து நம்ம வந்து உங்களுக்கு தருவோம். ஓகேயா? ரைசிங் ஸ்டாருக்கு வந்து அடுத்த நெக்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா சொன்னா ப்ளூமிங் ஸ்டார். இந்த ப்ளூமிங் ஸ்டார் அப்படி, அதாவது ப்ரொமோஷன் நம்பர் டூ, இந்த ப்ளூமிங் ஸ்டார் அப்படின்ற அச்சீவ்மெண்ட் வந்து டைட்டிலை வந்து நீங்க வின் பண்ண வேண்டும் என்று சொன்னா நீங்க வருமானம் பெற்றது மட்டும் இல்லாம, நீங்க இன்கம் எடுத்துக்கொண்டது மட்டும் இல்லாம உங்களோட டீம்ல இருக்கிற பத்து நபர்களுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா வருமானம் எடுத்து கொடுக்கணும். அப்படி நீங்க உங்களுடைய டீமை நல்ல முறையில கைட் பண்ணி அவங்களுக்கு நீங்க வந்து வருமானம் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா ரைசிங் ஸ்டார் அப்படின்ற ப்ரொமோஷன்ல இருந்து நீங்க ஒரு படி உயர்ந்து ப்ளூமிங் ஸ்டார் அப்படின்ற ப்ரொமோஷன் வந்து தரம் உயர்த்தப்படுவீங்க.
உங்களுக்கு விளங்கிச்சா? நீங்க பிசினஸ் நீங்க யோசிக்கலாம், கம்பெனி எதுக்காகடா இதெல்லாம் பண்றானுங்க, நம்ம பாட்டுக்கு இன்கம் எடுத்துக்கொண்டு போகலாமே அப்படின்ட்டு. இல்ல, இதுல மெயின் விஷயம் நம்ம இன்கம் எடுக்கிறது மட்டும் இல்ல, நம்ம இன்கம் எடுக்கலாம், எத்தனை இன்கம் எடுக்கலாம் இருக்கலாம். ஆனா நம்மளோட டீம்ல நம்ம நம்பி வந்தாங்க பாவமா இல்லையா? இப்ப அந்த மாதிரி இங்கனைக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க நம்மள நம்பி. சோ இவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், இன்கம் எடுக்க வைக்கணும். சோ அதனால அப்படி நீங்க நம்மளோட கம்பெனில ப்ளூமிங் ஸ்டாரா ஆக வேணும் என்று சொன்னா உங்களை நம்பி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற பத்து நபர்களுக்கு, நிறைய பேர் ஜாயின் ஆகுவாங்க, அப்படி பத்து நபர்களுக்கு நீங்க வருமானம் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து ப்ளூமிங் ஸ்டார் அப்படின்ற ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். நல்லமா இல்லையா? உண்மைக்குமே நல்ல ஒரு விஷயம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா premier star. Okay, premier star இந்த ப்ரொமோஷனை நீங்க அச்சீவ்மெண்ட் பண்ண வேண்டும் என்று சொன்னா பிரீமியர் ஸ்டார் அப்படின்ற ஒரு அச்சீவ்மெண்ட்டை நீங்க வந்து வின் பண்ண வேண்டும், இந்த டைட்டிலை வந்து தன்வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் இந்த வியாபாரத்துல வந்து நீங்க மினிமம் டூ தௌசண்ட்ல இருந்து maximum twenty five thousand pack வரைக்கும் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுல அப்படி இருக்கிற இரண்டாயிரம் ரூபாய் பேக்கேஜ், அது மட்டும் இல்லாம ஐயாயிரம் ரூபாய் பேக்கேஜ்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா பிரீமியர் ஸ்டார் அப்படின்ற ஒரு டைட்டில் நீங்க வின் பண்ண வேண்டும் என்று சொன்னா ஐயாயிரம் ரூபாய் பேக்கேஜ் ஆரம்பிச்சு நீங்க இன்கம் எடுக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு கீழே இருக்கிற மூணு நபர்களுக்கு வருமானம் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து பிரீமியர் ஸ்டார் அப்படின்ற ஒரு ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். இப்ப இங்க இருக்கிற நீங்க திங்க் பண்ணிக்கொள்ளுங்க, நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்க அப்படின்றத. ஓகேயா? நீங்க வந்து ரைசிங் லெவல்ல இருக்கீங்களா அல்லது ப்ளூமிங் லெவல்ல இருக்கீங்களா இல்லாட்டி பிரீமியர் லெவல்ல இருக்கீங்களா அப்படின்ற விஷயத்த வந்து நீங்க திங்க் பண்ணி கொள்ளுங்க. இல்ல இன்னும் நான் கூட இன்கம் எடுக்கல அந்த லெவல்ல நீங்க இருக்கீங்களா, அப்படி இருந்தீங்க சொன்னா நீங்க உங்களோட லீடர்ஸை வந்து சார் நான் எப்படி சரி என்னோட அடுத்த லெவலை நான் கம் கம்ப்ளீட் பண்ணணும், நானும் இந்த கம்பெனில ரைசிங் ஸ்டார் அப்படின்ற ஒரு ப்ரொமோஷன் வாங்கணும், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள நீங்க ஃபுல்லா என்ன பண்ணி அவங்கள நீங்க ஃபுல்லா கரைச்சல் பண்ணி நீங்க வந்து இந்த ஸ்டார்ஸை வந்து நீங்க வாங்கி கொள்ளுங்க. ஓகே, சோ அந்த மாதிரி இதுல நம்ம உங்களுக்கு நம்மட சைட்ல இருந்து உங்களுக்கு மூன்றாவதா தர இந்த ப்ரொமோஷன் வந்து பாத்தீங்கன்னா பிரீமியர் ஸ்டார். இதை வந்து நீங்க ஃபைவ் தௌசண்ட் பேக்கேஜ் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு கீழே மூன்று நபர்களுக்கு இந்த வியாபார இந்த வியாபாரத்தை கொடுத்து நீங்க வந்து அதுல இன்கம் மூன்று பேருக்கும் இன்கம் எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து இதுல பிரீமியர் ஸ்டார் அப்படின்ற பிரீமியர் ஸ்டார் அப்படின்ற ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகே, அடுத்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எக்ஸிகியூட்டிவ் ஸ்டார். எக்ஸிகியூட்டிவ் ஸ்டார் அப்படின்றது வந்து நம்ம உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன சில விஷயங்கள். நான் பேச கிளியரா பாத்திமா மிஸ்? நான் பேச கிளியர் தானே? நஸ்ரீன் மிஸ்? ஹலோ.
Okay, thank you. Okay, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாவதா கம்பெனி உங்களுக்கு தர ப்ரொமோஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எக்ஸிகியூட்டிவ் ஸ்டார் அப்படின்ற ப்ரொமோஷன் வந்து கம்பெனி உங்களுக்கு தராங்க.
Uh, yes, bro.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், சின்ன இஷ்யூ வந்து டெக்னிக்கல் இஷ்யூ வந்து கொஞ்சம். Okay, thank you, sorry. Okay, company வந்து உங்களுக்கு இந்த மூணு ப்ரொமோஷனையும் கொடுத்ததுக்கு பிறகு நாலாவதா கம்பெனி உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிகியூட்டிவ் ஸ்டார். நீங்க நம்மளோட கம்பெனில ரைசிங், ப்ளூமிங், ப்ரீமியர் இந்த ஸ்டார்ஸ்லாம் எடுத்ததுக்கு பிறகு லாஸ்டா எடுக்க போற ஸ்டார், லாஸ்டா நீங்க வின் பண்ண போற அச்சீவ்மெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா சொன்னா எக்ஸிகியூட்டிவ் ஸ்டார் அப்படின்ற ப்ரொமோஷன் வந்து கம்பெனி உங்களுக்கு தருவாங்க. ஸோ இந்த எக்ஸிகியூட்டிவ் ஸ்டார் அப்படின்ற ப்ரொமோஷனை நீங்க வந்து வின் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் number one, number two, number three, promotion number one, promotion number two, promotion number three, இந்த தகைமைகள், இந்த அச்சீவ்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு இரண்டாயிரம் ரூபாவுல உங்களை நம்பி ஸ்டார்ட் பண்ணின பத்து நபர்களையும், ஐயாயிரம் ரூபாவுல உங்களை நம்பி இந்த வியாபாரத்துக்கு வந்து அஞ்சு நபர்களையும் வருமானம் பெற வைக்கும் பொழுது உங்களுக்கு ரைஸ்ட்ரிபிள் கம்பெனி பிரைவேட் லிமிடெட்ல எக்ஸிகியூட்டிவ் ஸ்டார் அப்படின்ற ஒரு பதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சா? நல்லா திங்க் பண்ணி பாருங்க. இதுல நீங்க உங்களோட பெர்ஃபார்மன்ஸுக்கு மட்டும் கம்பெனி வந்து உங்களுக்கு அச்சீவ்மெண்ட் தர போறது இல்ல, டைட்டில் தர போறது இல்ல, ப்ரொமோஷன் தர போறது இல்ல. நீங்களும் ஏர்ன் பண்ண போறீங்க. உங்களை நம்பி, நம்மளை நம்பி இந்த கம்பெனிக்கு வந்த ஒவ்வொருத்தவங்களையும் ஏர்ன் பண்ண வைக்க போறது மூலியமா தான் இந்த கம்பெனி அந்த விஷயங்கள் எல்லாம், அந்த செஷன் எல்லாத்தையும் பார்த்து தான் உங்களுக்கு வந்து எக்ஸிகியூட்டிவ் அப்படின்ற ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு தராங்க. எக்ஸிகியூட்டிவ் ஸ்டார் அப்படின்ற ப்ரொமோஷன் வந்து தராங்க. ஸோ வேற எந்த கம்பெனிலையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு தனி நபருடைய திறமை, ஒரு தனி நபருடைய வருமானத்தை மெயின் பண்ணி மட்டும்தான் அந்த கம்பெனி வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் தருவாங்க. ஆனா இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம லீடரா இருக்கலாம், ஒரு தலைவர் வந்து சரியான முறையில அவங்களுடைய டீமையும் கைட் பண்ணணும். அப்பதான் அந்த ஒவ்வொரு டீம்ல உள்ளவங்களும் ஃபுல்லா இன்கம் எடுப்பாங்க. எல்லாருமே நான் இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ற யாருமே ஒருத்தவங்க கூட ஃபெயிலியர் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப விஷயம் திங்க் பண்ணி இந்த கம்பெனி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரன் ஆகி கொண்டிருக்குது. ஸோ அதனால ஆஹ் இதுல மெயின் தாட் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய டீம் ஆட்களையும் இன்கம் எடுத்து வச்சதுக்கு பிறகு தான் நம்ம வந்து ஒரு ப்ரொமோஷன் டைட்டில் வின் பண்ணலாம் அப்படின்னு நிறைய விஷயம் வந்து நம்ம திங்க் பண்ணி இந்த ப்ரொமோஷனை வந்து நம்ம உங்களுக்கு தரோம். ஸோ நீங்க வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஸ்டார் அப்படின்ற ப்ரொமோஷனை வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய டீம்ல வந்து டூ தௌசண்ட் பேக்கேஜ்ல ஸ்டார்ட் பண்ண பத்து மெம்பர்ஸையும் ஃபைவ் தௌசண்ட் பேக்கேஜ்ல ஸ்டார்ட் பண்ண அஞ்சு அஞ்சு மெம்பர்ஸையும் நீங்க வந்து இன்கம் எடுத்த இன்கம் எடுக்க வச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஸ்டார் அப்படின்ற ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு கம்பெனியில தருவாங்க. ஓகே, இந்த நாலு ஸ்டாரையும் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ரைஸ் ட்ரிபிள் கம்பெனில ஒரு சூப்பர் லீடர் ஆகலாம். புரியுதா? இப்ப நீங்க திங்க் பண்ணுங்க, ரைஸ் ட்ரிபிள் கம்பெனில பெஸ்ட் சூப்பர் லீடர் ஆக போறது யாரு அப்படின்றத நீங்க வந்து சாய்ஸ் பண்ணி கொள்ளுங்க. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி promotion number one, promotion number two, promotion number three, promotion number four. Okay, rising star, blooming star, premier star, executive star. இந்த நாலு ஸ்டார்ஸையும் எடுத்தவங்க தான் ரைஸ்டபிள் கம்பெனியில சூப்பர் லீடர் ஆக போறாங்க. ஓகேயா? சூப்பர் லீடர் ஆகிறதுக்கு நீங்க என்ன பண்ண வேண்டும் என்று கேட்டா, தன்னுடைய குழுவுல உங்களுடைய குழுவுல உங்களை நம்பி ஸ்டார்ட் பண்ணின அஞ்சு பேரை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா ரைசிங் ஸ்டார் அச்சீவ்மெண்ட் பண்ண வைக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களை நம்பி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண யாராவது நாலு பேரை நீங்க வந்து ப்ளூமிங் ஸ்டார் எடுக்க வைக்கணும். அதே மாதிரி மூன்று பேரை பிரீமியர் ஸ்டார் எடுக்க வைக்கணும், இரண்டு பேரை எக்ஸிகியூட்டிவ் ஸ்டாரையும் எடுக்க வைக்கணும். இப்படி டுப்ளிகேட், அதாவது உங்களுடைய டீம் ஆட்களுக்கு நீங்க இன்கம் எடுத்து அவங்கள டுப்ளிகேட் செய்யறது மட்டும் இல்லாம உங்களோட டீம்ல ஓன் ரெஃபரல் ஒரு நூறு பேர், உங்களுக்கு கீழே ஓன் ரெஃபரல் நூறு பேர் இருந்தா தான் நீங்க வந்து நம்மளோட கம்பெனி நூறு பேரை நீங்க வந்து கொண்டு வரும் பொழுது நம்மளோட கம்பெனி உங்களுக்கு சூப்பர் லீடர் அப்படின்ற ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க பெற்று உங்களை வந்து கௌரவிப்போம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் லீடர் அப்படின்ற மகுடம் வந்து உங்களுக்கு தரும். இப்ப இங்க அன்னைக்கு புதுசா வந்திருக்கிறவங்களுக்கு இவங்க என்னடா சொல்றாங்க, சூப்பர் லீடர் சொல்றாங்க, பிரீமியம் ஸ்டார் என்னென்னமோ சொல்றாங்களே, நமக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நீங்க யோசிப்பீங்க. Okay, no issue. இது வந்து பாத்தீங்கன்னா கம்பெனில ஏற்கனவே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணவங்களுக்காகத்தானே நம்ம வந்து இன்னைக்கு இந்த விஷயங்களை வந்து ப்ரொமோட் பண்றோம். நீங்களும் விளங்கி கொள்ளுங்க, நீங்களும் நாளைக்கு நம்மளோட கம்பெனில பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இன்கம் எடுக்க போற ஒரு ஆள். ஸோ நீங்க ஜாயின் ஆகுறதுக்கு பிறகும் நம்ம வந்து உங்களை இந்த மாதிரி தான் கைட் பண்ணுவோம். இப்போ சில கம்பெனில பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது வரைக்கும் நல்லா ஜூம் செய்வாங்க, நிறைய விஷயம் ஷேர் பண்ணுவாங்க, அதோட விட்டுருவாங்க. நம்ம வந்து அப்படி இல்லை. எப்படி சரி இதுல நீங்க ஏதோ ஒரு சக்சஸ் ஆகுறது வரைக்கும் ஃபுல்லா வந்து உங்களை நம்ம வந்து கைட் பண்ணிக்கொண்டே இருப்போம். ஸோ இங்கனைக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயங்கள், இந்த லெவல் அப் பூஸ்ட் ப்ரொமோஷன் பற்றிய விஷயங்கள் இதுதான். ஓகேயா? பெஸ்ட்டு நீங்க நம்மளோட கம்பெனியில எடுக்க போற ப்ரொமோஷன் வந்து ரைசிங் ஸ்டார், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ப்ளூமிங் ஸ்டார், ப்ளூமிங் ஸ்டாருக்கு பிறகு ப்ரீமியர் ஸ்டார், ப்ரீமியர் ஸ்டாருக்கு பிறகு எக்ஸிகியூட்டிவ் ஸ்டார். இந்த நாலு ஸ்டாரையும் நீங்க எடுத்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க நம்மட கம்பெனில ஒரு சூப்பர் லீடர் ஆகலாம். ஸோ எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. நானுமே கூட இன்னும் இதுல வந்து சூப்பர் லீடர் ஆக இல்லை. ஸோ எனக்கு ரொம்ப ஆசையாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு. என்னுடைய டீம் ஆட்களுக்கு வந்து நான் ஒரு சூப்பர் லீடரா இருக்கணும், ரைஸ் ட்ரிபிள் கம்பெனில முதலாவது சூப்பர் லீடரா நான் தான் வரணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கண்டிப்பா இன்ஷா அல்லா இந்த மீட்டிங் முடிஞ்சு அடுத்த செகண்ட்ல இருந்து நான் வந்து அதுக்கான ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணுவேன். ஸோ அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதுக்கு நான் வந்து கண்டினியூ பண்றது மட்டும் இல்லாம எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னைய நம்பி வந்த ஒவ்வொருத்தவங்களையும் அவங்களுக்கும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டா என்னைய மாதிரியே சூப்பர் லீடர்ஸா உருவாக்குவேன் அப்படின்றது வந்து இன்னைக்கு நான் ப்ரொமிஸ் பண்றது மட்டும் இல்லாம நிறைய அச்சீவ்மெண்ட் பார்க்க போறேன். அதனால உண்மைக்குமே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு ஆறு நிமிஷத்தால இந்த மீட்டிங் வந்து எண்ட் ஆகும். இந்த லிங்க் வந்து முடிஞ்சிடும். ஸோ அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா அகைன் சேம் லிங்க்ல நீங்க வந்து ஜாயின் ஆகலாம். இதுக்கு பிறகு நீங்க இங்கனைக்கு என்ன பார்க்க போறீங்க, இப்ப நீங்க வந்து பாத்துட்டீங்க என்னன்னு கேட்டா ஓகே இந்த கம்பெனில நீங்க ஜாயின் ஆகுறது மூலியமா என்னென்ன பெனிஃபிட் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயத்த பார்த்துருப்பீங்க. ஸோ இப்பவே நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுறாங்க, சார் அடுத்து நான் ரைசிங் ஸ்டார் ஆகுறதுக்கு என்ன செய்யணும், எனக்கு வந்து சப்போர்ட் ஒன்று தாங்க அப்படின்ற மாதிரி மெசேஜஸ்லாம் நிறைய வருது. ஸோ இப்போ அடுத்து வந்து இங்கனைக்கு வரப்போற ஆட்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உண்மைக்குமே மிகப்பெரிய இரண்டு நபர்கள் வந்து இங்கனைக்கு வரப்போறாங்க. இப்ப நான் வந்து உங்களுக்கு வந்து இதை பிரசன்டேஷன் பண்றது மட்டும்தான், இப்படி சூப்பர் லீடர் ஆகுறது, ரைசிங் ஸ்டார் ஆகுறது, அதெல்லாம் சொல்றது மட்டும்தான் நானு. ஸோ இது எல்லாத்தையுமே ஒருத்தவங்க வந்து நமக்கு வந்து சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி கண்டிப்பா நம்மளோட கம்பெனி மெம்பர்ஸ்க்கு வந்து நம்ம செய்யணும், நம்ம நம்பி ஜாயின் ஆகுறவங்க யாரையுமே விடக்கூடாது அப்படின்ற ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் நான் வந்து இங்கனைக்கு welcome பண்ண போறேன். ஸோ அதுக்கு முன்னுக்கு இப்ப நான் வந்து இந்த மீட்டிங் வந்து ஸ்டாப் பண்றேன். ஸோ அகைன் நான் ஸ்டார்ட் பண்றேன். கண்டிப்பா எல்லாருமே இதே லிங்க்ல ஜாயின் ஆகுங்க. ஓகே, ஏன்னு அடுத்தடுத்து ரொம்ப முக்கியமான செஷன் இப்பதான் நீங்க வந்திருக்கீங்க. ஸோ அதனால கண்டிப்பா நீங்க அகைன் ஜாயின் ஆகுங்க. ஓகே, எல்லாருமே அகைன் அதே லிங்க்ல சேம் லிங்க்ல நீங்க ஜாயின் ஆகுங்க. ஓகே.